சட்டப்பேரவையில் கரூர் சம்பவம் குறித்து பல வாதங்கள் வந்து போயிட்டு இருந்தது. தவெகவுக்கு ஆதரவா எடப்பாடி அவர்களும் வந்து பல வாதங்களை,
தேர்தலே சந்திக்காத தமிழக வெற்றி கழகத்துக்கு சட்டமன்ற உறுப்பினர்களாக அதிமுக காரங்களே களத்தில் இறங்கி, எடப்பாடி பழனிசாமியே களத்தில் இறங்கி தவெகவின் குரலாகவே ஒரு மாறிட்டார். தாவேக்கா காரங்க என்னென்ன கேட்குறாங்களோ அதே கேள்வி அப்படியே டப்பிங் வாய்ஸ் மாதிரி.
ஏடிஜிபி அவர்கள் வந்து 500 காவலர்களை வந்து நாங்கள் நியமிச்சிருந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா முதலமைச்சர் அவர்கள் இப்போ வந்து 660 606ன்ற மாதிரி மாத்தி மாத்தி பேசுறாங்களே சார். அப்ப இதுல எது உண்மைன்றது எப்படி நம்புறது?
இதை மாற்றி பேசலை, முதல் கட்டமாக ஒரு தகவல் சொல்கிறாங்க. இல்லை, சட்டப்பேரவையில் பேசுகிற போது உரிய கரெக்டான டேட்டாஸ் கொடுத்து தான் பேசுவாங்க.
இல்லை, அப்ப ஏடிஜிபி பேசுனது எடப்பாடி அவர்கள் கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களை சந்திக்கிறதுக்கு முதலமைச்சர் அவர்கள் போல. அப்படி இருக்கிறப்போ இந்த கரூர் சம்பவத்துக்கு மட்டும் எப்படி போனீங்க?
கள்ளக்குறிச்சி மரணம் என்பது அனுமதிக்கப்படாத சாராயத்தை அவங்களே காய்ச்சி அது விஷச்சாராயமாக மாறி உயிரை போக்கி கொண்டவர்கள், அது ஒரு குற்றச்செயல்.
ஆனா அவங்களும் வந்து மக்கள் தானே சார், அவங்களும் ஒரு சாதாரண. இப்போ எடப்பாடி அவர்களும் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, இதற்கு முன்னாடி அதிமுக கூட்டத்துக்கும் அந்த இடத்த வந்து கேட்டிருந்தாங்க. ஆனா அதிமுகவுக்கு பெர்மிஷன் வந்து நீங்க வழங்கல. அப்படி இருக்கிறப்போ தவெகவுக்கு நீங்க எப்படி பெர்மிஷன் வழங்குனீங்க? அப்ப இது திட்டமிட்டு நடந்த செயல்.
எங்கே தான் கொடுக்கறது? அவரே சொல்றாரு, ஊருக்கு அப்பால கொண்டே நீங்கள் கொடுப்பீங்களா? பாலைவனத்தில் தான் அனுமதி கொடுப்பீங்களா? எங்களுக்கு மக்கள் கூடுகிற இடத்துல எங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டீங்களா? தவெக கேட்டிருந்த இடத்தையெல்லாம் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த நெரிசல் மரணம் என்பது 41ஆக இருந்திருக்காது. வேலுச்சாமிபுரத்தை கொடுத்ததன் மூலமாக பாதுகாக்கப்பட்டிருக்காங்க.
சிபிஐக்கு மாற்றப்பட்டதுனால கண்டிப்பா வந்து நீதி வெல்லும்.
இல்லை, இது ஒரு காமெடியான விஷயம். லோக்கல் ஸ்டேஷன்ல நீ விசாரிக்க கூடாது, எஸ்பி ஆஃபீஸில் வச்சு நீ விசாரிங்கன்னு சொன்னா அவர் குற்றமற்றவராயிருவாரா? சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி இவருக்கு கிளி கிளின்னு கிழிச்சிட்டாரு. இப்போ சிபிஐ மட்டும் நெரிசல் மரணத்தை நிகழ்த்திய விஜய்க்கு வந்து நாங்கள் வந்து வாழ்த்து தெரிவிக்கிறோம். என்ன அசராகாருக்கு விசாரிச்சிருந்தா 3 மாசத்துல அறிக்கை தாக்கல் பண்ணியிருப்பாங்க. தேர்தலை சந்திக்க முடியாத சிக்கல் ஏற்படும். சிபிஐ வாய்தா போட்டுக்கிட்டே இருப்பான். தேஜஸ்வி யாதவ் தான் சிஎம் ஆவார் அப்படின்னு சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு சொல்லுது. உடனே என்ன பண்ணிட்டான், வழக்கை தூசு தட்டி நீதிமன்றத்தில் 20 வருடம் கழித்து வழக்கு விசாரணை வரும்னா இந்த கரூர் நெரிசல் மரண வழக்கை வைத்துக்கொண்டு சிபிஐ விசாரணையை வைத்துக்கொண்டு எவ்வளவு காலத்துக்கு vijay மிரட்டப்படுவார்னு.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சட்டப்பேரவையில் கரூர் சம்பவம் குறித்து பல வாதங்கள் வந்து போயிட்டு இருந்தது. முதலமைச்சர் அவர்களும் பல வாதங்கள் வந்து எடுத்து வச்சிருந்தாரு. தவெகவுக்கு ஆதரவா எடப்பாடி அவர்களும் வந்து பல வாதங்கள் எழுப்பப்பட்டது. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
தமிழக வெற்றி கழகத்திற்கு இன்னும் சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லை என்கிற கவலையை தீர்க்கும் விதமாக அவங்க தேர்தலே இன்னும் அட்டன் பண்ணலை. தேர்தலே சந்திக்காத தமிழக வெற்றி கழகத்துக்கு சட்டமன்ற உறுப்பினர்களாக அதிமுக காரங்களே களத்தில் இறங்கி, எடப்பாடி பழனிசாமியே களத்தில் இறங்கி தவெகவின் குரலாகவே ஒரு மாறிட்டார். முதலமைச்சர் கூட ரொம்ப வேடிக்கையாக சொல்கிறாரு, வந்து தன் கட்சிக்காரனுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் கூட இவ்வளவு ஆவேசம் அடைவாரான்னு நமக்கு தெரியல என்று ஒரு கலைஞர் மாதிரியே ஒரு கிண்டல் துணியில் ஒன்று சொல்கிறார். அப்போ edappadi palanisamy வந்து இந்த நெரிசல் மரணத்தை எப்படி தவெக திமுக அரசினுடைய தவறாக மாற்ற நினைக்கிறதோ, காவல்துறை மீதான குற்றச்சாட்டாக மாற்றுவதற்கு நினைக்கிறார்களா, அதே வேலையை சட்டப்பேரவையில் இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக அவர் செஞ்சிருக்கிறார். தாவேக்காரங்க என்னென்ன கேட்குறாங்களோ அதே கேள்வி அப்படியே டப்பிங் வாய்ஸ் மாதிரி, நான் உதட்ட அசைக்கிறேன் நீ குரல் கொடுன்ற மாதிரி, அதானே டப்பிங்கு. edappadi palanisamy என்ன பண்ணுறாருன்னா, ஏன் அவசர அவசரமாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க இப்படிலாம் அவர் கேட்குறாரு. இதை ஒரு முதலமைச்சராக அவருக்காவது வந்து விஜய்க்கு வந்து சினிமாவில் தான் அவர் வந்து பார்த்துருப்பார் அரசியலை, நடைமுறை அரசியலை காணாதவர். நீங்கள் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்லேருந்து எல்லா அமைச்சர்கள்லேருந்து ஏறத்தாழ எல்லா துறை சார்ந்த விஷயங்களையும் நேரில் பார்த்தவர். அவர் சொல்கிறாரு, ரொம்ப வேடிக்கையாக இருந்துச்சு அவர் சொன்னது. edappadi palanisamy, நான் டிவியில் தான் பார்த்தேன், நீங்கள் சொல்கிற அளவுக்கு போலீஸை காணாம், போலீஸுக்காக க்ளோஸ்அப் வைப்பாங்க, இங்கேருந்து டிவிக்காரன் கேமராவை கொண்டு போய் ஒரு நல்ல ஒரு போலீஸ்காரர் ஒரு ஏட்டையாவுக்கு வந்து டைட் க்ளோஸ் வைப்பானா, இல்லை ஏதாவது காட்டுவானா ஏட்டையாவை?
இல்லை, அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா வந்து ஏடிஜிபி அவர்கள் வந்து 500 காவலர்களை வந்து நாங்கள் நியமிச்சிருந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா முதலமைச்சர் அவர்கள் இப்போ வந்து 660 606ன்ற மாதிரி மாற்றி மாற்றி பேசுறாங்களே சார். அப்போ இதுல எது உண்மைன்றது எப்படி நம்புறது?
இதை மாற்றி பேசலை. முதல் கட்டமாக ஒரு தகவல் சொல்கிறாங்க. அப்புறம் மொத்தமாக வந்து யார் யாரெல்லாம் போயிருக்காங்க என்னன்னு அரசு சரிபார்ப்பாங்க. டேட்டாஸ் வந்து சில நேரம் வந்து அவங்க ஒரு நம்பர் சொல்கிறாங்க, ஒரு நம்பர் சொல்கிறாங்க. அதில் வந்து ஒரு பெரிய முரண்பாடு கிடையாது. கூடுதல் போலீஸை நாங்கள் அனுப்பியிருக்கோம் என்று சொல்வதில் சட்டப்பேரவையில் பேசுகிற போது உரிய கரெக்டான டேட்டாஸ் கொடுத்து தான் பேசுவாங்க.
எடப்பாடி அவர்கள் வந்து நிறைய கேள்விகள் வந்து எழுப்பியிருந்தார். என்னன்னா, கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களை சந்திக்கிறதுக்கு முதலமைச்சர் அவர்கள் போல. அப்படி இருக்கிறப்போ இந்த கரூர் சம்பவத்துக்கு மட்டும் எப்படி போனீங்க, அதே மாதிரி அமைச்சர்களும் எதுக்கு வந்து இவ்வளோ சீக்கிரம் வந்து கரூருக்கு போனீங்கன்ற ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார்.
ஆமாம், அதாவது கள்ளக்குறிச்சி மரணம் என்பது தனக்குத்தானே தீங்கு இழைத்து கொண்டது.
இது சரியான கேள்வி தானே?
குடிப்பழக்கத்தினால அது வந்து அனுமதிக்கப்படாத சாராயத்தை அவங்களே காய்ச்சி அது விஷச்சாராயமாக மாறி உயிரை போக்கி கொண்டவர்கள். அது ஒரு குற்றச்செயல். அதையவே ஒப்பிட முடியாது. இது வந்து சாவம்னு தெரிஞ்சால் வந்து இப்போ சாராயம் குடிக்கிறவனுக்கு வந்து நமக்கு ஏதாவது ஆபத்து வருங்கிறது தெரியும் அவனுக்கு. சரக்கு அடிக்கிறவனுக்கு எல்லாருக்குமே நமக்கு வந்து கல்லீரல் பாதிக்கும், எதிர்காலத்தில் நமக்கு இது தீங்கானது, மது என்பது தீமையானது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பாட்டில் போட்டே விற்கும் போதே செய்கிறான்ல, அது வேற. இது குழந்தைய கை குழந்தைய தூக்கிட்டு வந்தவங்க, விஜயை பார்க்க வந்திருக்கோம்னு வந்தவங்க யாரும் சாவதற்கு தயாராகி வரலையா? 12 மணிக்கெல்லாம் விஜய் வந்துருவாரு என்று சோசியல் மீடியாவில் வந்து பரபரப்பை உருவாக்கி விட்டு அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வந்து 12 மணிக்கெல்லாம் வந்து வந்துருவார் தளபதி வந்துருவார்னு சொல்லிட்டு ராத்திரி 7 மணிக்கு மேலே வர வைக்கிறாங்க. 7 மணி நேரம் காக்க போட்டது இருக்குல்ல. இப்போ பெண்கள்லாம் உள்ளே போகிறாங்க, அதை தான் முதலமைச்சர் குறிப்பிடுறாரு. உள்ளே போகிறாங்க. ஒரு இயற்கை உபாதையை கழிக்கணும்னா கூட வந்து எங்கே போவாங்க அவங்க? கூட்ட நெரிசலில் எங்கே போக முடியும்? குழந்தை வச்சுருக்கிறவங்க கடைகள்லாம் அடைக்கப்பட்டிருக்கும் இந்த மாதிரி நெரிசலான நேரத்தில். ஏன்னா கும்பலாக போய் எதையாவது தூக்கிட்டு போயிடுவாங்கன்னு பயப்படுவாங்க. கடை பெரிய கூட்டங்கள் நடக்கிற இடத்தங்களில் ஒழுங்குபடுத்தப்பட்ட கூட்டம் நடந்தால் வியாபாரம் நடக்கும். ஒழுங்குபடுத்தப்படாதவங்க கூட்டம் வந்துச்சுன்னு வச்சுங்க, இப்போ ஒரு சாதி வெறியர்களுடைய ஒரு இது நடக்குதுன்னு வச்சுங்க, ஒரு பெரிய பேரணி மாதிரி நடக்குதுன்னு வச்சுங்க, கல்லை விட்டு அடிப்பாங்க நம்மளை, எல்லாத்தையும் வாங்கி தின்னு விட்டு காசு கொடுக்காம போயிடுவாங்க, பில்லு கொடுக்காம போயிடுவாங்க அப்படின்னு பயப்படுவாங்க. அப்போ ஒழுங்குபடுத்தப்பட்ட கூட்டங்களுக்கு மட்டும்தான் அவங்க வந்து கடை திறந்து வச்சுருப்பாங்க. அப்போ குடிநீர் கிடைக்கல, அடிப்படை தேவைகளுக்கான எதுவுமே கிடைக்கல. 7 மணி நேரம் ஒரு இடத்துல காற்று கிடக்கிறோம், 4 மணி நேரத்தில் பசிச்சிடும். எப்போவுமே சாப்பிட்டு நம்ம 4 மணி நேரம் ஆனாலே பசிச்சிடும். 7 மணி நேரத்தில் எவ்வளோ பேர் பசி தாகமாக இருந்திருப்பாங்க. எதையுமே எந்த முன்னேற்பாடையும் பற்றி கவலையே போடாமல் இதோ வருகிறார் அதோ வருகிறாருன்னு புல்ட்ட பண்ணி 7 மணி நேரம் கொடுத்து கரூர் முப்பெரும் விழாவை விடவும் திமுகவுக்கு வந்த கூட்டத்தை விடவும் எங்களுக்கு தான் பெரும் கூட்டம் வந்தது என்று காட்டுவதற்கான போட்டி மனப்பான்மையில் தன்னை நம்பி வந்தவர்களை பலி கொடுத்து விட்டார்கள். அந்த மரணம் நிகழ்ந்ததற்கு அடிப்படையே ஒரு திமிரு தான். என்னை பார்க்க ஆள் வருதுங்கிற திமிரு தான், ஆணவம் தான் அது. அது வந்து ஒரு முறைப்படுத்தப்படாமல் நடந்தது தான் இதில் இருக்கக்கூடிய சிக்கல்.
அப்போ அந்த நெரிசலான ஒரு இடம் வந்து பிரச்சனை இல்லை. அந்த நெரிசலான இடத்துல கொடுத்ததுனால தான் மக்களால் வெளியே போக முடியாத சூழ்நிலை வந்து ஏற்படுதுன்னு வாதம் போயிட்டு இருக்கு.
இல்லைங்க, அவங்க ஊருக்குள்ளே கேட்குறாங்க. நீங்கள் ஊருக்கு அப்பால ஒரு இடம் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க, கரூருக்கு அங்கிட்டு வந்து ஒரு பொட்டல் கிடக்கு, ஒரு பொட்டல் மைதானம் கிடக்கு, அங்கே vijay வர்றாருன்னு சொன்னால் வந்து கூட்டத்தை அங்கே போய் கூட்டிக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பெரும்பகுதியான அரசியல் கட்சி மாநாடுகள் இருக்குல்ல, எந்த இடத்த கொடுப்பாங்க? ஊருக்கு நடுவில் கொடுப்பாங்களா? ஊருக்கு அப்பால கொடுப்பாங்களா? ஊருக்கு வெளியில தான் கொடுப்பாங்க. சிறிய கூட்டங்களுக்கு தான் உள்ள அனுமதி கொடுப்பாங்க. அதில் கூட போக்குவரத்து சாலைக்கு எந்த துன்பமும் இல்லாத, எந்த நெரிசலும் இல்லாத இடத்துல தான் பொதுக்கூட்டங்களுக்கு அனுமதி கொடுப்பாங்க. சாலையை வந்து மறித்து வந்து மேடை போடுவது அதெல்லாம் அனுமதிக்க மாட்டாங்க போலீஸில். நீங்கள் இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம் நடக்கும் அடிக்கடி, ஏதாவது ஒரு போராட்டம் அதெல்லாம் நடக்கும். வள்ளுவர் கோட்டத்திற்கு பின்பு ஒரு பெரிய அகலமான தெரு இருக்கிறது, அந்த கார்னரில் தான் ஆர்ப்பாட்டங்கள் பூராமே நடக்கும். அதே மாதிரி சைதாப்பேட்டை பனகல் மாளிகை, அது ஒரு சின்ன ஒரு குடியிருப்பு தெரு இருக்கும். அங்கே தான் ஒரு 50 பேர் 100 பேர் வச்சுக்கிட்டு பேரணி நடத்துகிறாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. அப்போ காவல் இதுக்கு வந்து போக்குவரத்துக்கு இடைஞ்சல் இல்லாத இடங்களில் தான் செய்வாங்க. இப்போ விசிகா வந்து ஒரு பெரிய பிரம்மாண்டமான மாநாடு நடத்துனாங்க, மதச்சார்பின்மை மாநாடு இப்போ நடத்துனாங்க. எந்த மாநாடு நடத்தினாலும் ஊருக்குள்ளே கொடுக்க மாட்டாங்க. எந்த கட்சிக்குமே ஊருக்குள்ளே வந்து கொடுக்க மாட்டாங்க. அதுக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடமும் ஒன்று வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம கல்யாணம் வைக்கிறோம் சாதாரணமாக வீடுகளில், நமக்கு ஒரு 500 பேர் சொந்தக்காரங்க வருவாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு மகால் பிடிப்போம்.
2000 பேர் வருவாங்கன்னா என்ன செய்வோம்? அதுக்கு ஒரு மகால் பிடிப்போம். எல்லாவற்றிலையுமே அவங்க நம்ம திட்டமிடுறோம்ல. ஒரு திருமண விழா நடக்குது, பந்தி வந்து இவ்வளோ பேருக்கு தான், இந்த இடத்துல இவ்வளோ பேர் தான் சாப்பிட முடியும், 200 பேர் தான் சாப்பிட முடியும், நமக்கு 2000 பேர் வருவாங்க அப்படின்னா அதுக்கு தக்கன வந்து இந்த பக்கம் சைவம் இருக்குது, அந்த பக்கம் அசைவம் இருக்குது, 2 மாடியில் வச்சுக்கலாம் அதை அப்படிலாம் திட்டமிடுறாங்கல்ல. ஒரு மாதத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ண எப்போ பிடிக்கிறாங்க? அப்போ நீங்கள் ஒரு சாதாரணமாக ஒரு குடும்ப விழாக்கள் நடக்கிற இடத்துலையே முன் தயாரிப்புன்னு ஒன்று இருக்குல்ல. ஒரு அரசியல் கட்சி, நீ ஒரு பிரபலமான நடிகன், ஸ்டார் வேல்யூவோடு இருக்கக்கூடிய ஒரு நடிகன், பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போறேன்னு பில்டப் கொடுக்குற ஒரு நடிகன், பெருங்கூட்டம் வந்தால் அதை எப்படி கையாளுவதுன்னு முதல் பொறுப்புணர்ச்சி யாருக்கு இருக்கணும்? விஜய்க்கு தானே இருக்கணும். செந்தில் பாலாஜியா ஒருங்கிணைப்பார் அதை போய்? செந்தில் பாலாஜியா குடிநீர் பாட்டில் கொடுப்பாரு? இல்லை போலீஸா வந்து எல்லாத்துக்கும் வந்து சாப்பாடு பொட்டலம் கொடுப்பாங்க? யாருடைய விழா அது? அரசு விழாவா அது? திமுக மாநாட்டில் ஒரு நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது, இந்த மாதிரி விபத்து ஏற்படுகிறது அப்படின்னா நம்ம திமுகவை கேள்வி கேட்கலாம். நீ உன்னுடைய கட்சி மாநாட்டுக்கு வந்து, உன்னுடைய கட்சி கூட்டத்திற்கு வந்து நீ தானே ஒழுங்கு செய்யணும். தொண்டரணின்னு ஒன்றை உருவாக்கி நீ தானே ஒழுங்குபடுத்தியிருக்கணும். எந்த ஒழுங்குமே செய்யாமல் 50 அடிக்கு முன்னாடி டிஎஸ்பி நிறுத்தும் போதெல்லாம் மீறி அத்து மீறி உள்ளே போயிட்டு ஆம்புலன்ஸ் வந்து இருக்கிறவனை பூரா அள்ளிட்டு போகும்போது நெரிசல் மரணம் ஏற்படுவதற்கு நேரடி காரணம் vijay தான். இதை மறைப்பதற்கு தான் அவங்க வந்து சிபிஐ விசாரணை கோரி டெல்லியில் போய் சரணடைந்திருக்கிறார்.
இப்போ எடப்பாடி அவர்களும் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, இதற்கு முன்னாடி அதிமுக கூட்டத்துக்கும் அந்த இடத்த வந்து கேட்டிருந்தாங்க. ஆனால் அதிமுகவுக்கு பெர்மிஷன் வந்து நீங்கள் வழங்கலை. அப்படி இருக்கிறப்போ தவெகவுக்கு நீங்கள் எப்படி பெர்மிஷன் வழங்குனீங்க? அப்போ இது திட்டமிட்டு நடந்த செயல் தானே அப்படின்னு அவரோட தரப்புல இருந்தும் கேள்வி கேட்குது.
இல்லை இல்லை, அவங்க அவர் கூட்டம் அங்கே நடந்திருக்கிறது. முதல் கட்டமாக மறுத்தாங்க. அவர் போய் நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கி அந்த அதே இடத்துல நடத்தினார். அவர் 2 தினங்களுக்கு முன்பு, vijay வருவதற்கு 2 தினங்களுக்கு முன்பு தான் எடப்பாடி அதே இடத்துல கூட்டம் நடத்தினாரே. பெரும் கூட்டம் வந்தது. கூட்டம் வராமல் இல்லை, டிவிக்காரன் அந்த நேரலை செய்யலை, ஆனால் நமக்கு தெரியாது. ஆனால் கூட்டம் வந்தது. அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த இடம் பெரிய இடங்கிறதுனால தான் அவங்களுக்கு வழங்கணும், ஒரு 4 வழிச்சாலை அளவுக்கு அகலமான இடம் அது, அப்படி தான் நாங்கள் வழங்கணும். வேலுச்சாமிபுரத்தை வந்து அரசாங்கம் வந்து ஒரு பாதுகாப்பான இடம் தான் வழங்கணும். நீங்கள் அத்துமீறி அடாவடியாக கூட்டத்தை கூட்டிட்டு அந்த பழியை தூக்கி அரசின் மீது போடுவதா அப்படிங்கிறதான் கேள்வி.
நீதிபதியும் வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க, நான்கு வழிச்சாலையை நீங்கள் எப்படி வந்து கூட்டத்துக்கு அனுமதிப்பீங்க அப்படின்ற மாதிரி கேள்வியும் எழுப்பியிருந்தாங்க. அப்போ எப்படி அரசு வந்து நான்கு வழிச்சாலையை வந்து கொடுக்கும்?
எங்கே தான் கொடுக்கறது? அவரே சொல்கிறாரு, எங்கள் கட்சி கூட்டத்துக்கு வந்து நீங்கள் ஊருக்கு அப்பால கொண்டே நீங்கள் கொடுப்பீங்களா? பாலைவனத்தில் தான் அனுமதி கொடுப்பீங்களா? எங்களுக்கு மக்கள் கூடுகிற இடத்துல எங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டீங்களா? அவங்க கேட்ட இடம் வந்து உழவர் சந்தை கிட்ட கொடுங்கன்னாங்க. அது இதை விட குறுகலான இடம். ஒருவேளை வந்து தவெக கேட்டிருந்த இடத்தையெல்லாம் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த நெரிசல் மரணம் என்பது 41ஆக இருந்திருக்காது. 200க்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போனது மாதிரியான சூழல் வந்திருக்கும். மிக நூற்றுக்கணக்கான மரணங்கள் நிகழ்ந்திருக்கும். அதிலிருந்து பாதுகாத்திருக்கிறாங்க. அந்த இடத்தை கொடுத்தது மூலம், வேலுச்சாமிபுரத்தை கொடுத்ததன் மூலமாக பாதுகாக்கப்பட்டிருக்காங்க. இந்த மரணமும் நிகழ்ந்திருக்க கூடாது அப்படின்னா அதை ஒழுங்கு செய்ய தவறிட்டாங்க. இப்போ நீங்கள் 12 மணிலேருந்து இங்கே ஆள் நிற்கிதுல, கூட்டம் க்ரௌடு கொஞ்சம் கொஞ்சமாக தானே ஏறும், உடனே ஏறாதுல. அப்போ க்ரௌடு அளவுக்கு அதிகமாக போய்கிட்டே இருக்கு, தலைவரை சீக்கிரம் வர சொல்லுங்க அப்படின்னு கம்யூனிகேட் பண்ணணும்ல.
அங்கே கம்யூனிகேஷனே இல்லை. இவங்க தனியாக நாடக கம்பெனி மாதிரி வருவாங்க. யாதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், இந்த கோஷ்டி பூரா ஒரு நாடக கம்பெனி மாதிரி வருவாங்க. இங்கே இருக்கக்கூடிய லோக்கல் நிர்வாகிக்கு அவங்களுக்குமான தொடர்பு என்பது பெருசாக இல்லை. ஏன்னா கட்சியினுடைய மாவட்ட செயலாளரையோ கட்சி நிர்வாகிகளையோ எந்த மேடையிலையும் வந்து vijay இது வரைக்கும் அறிமுகப்படுத்தலாம். ஒன் மேன் ஷோ தான் நடத்துகிறாரு எல்லா இடத்துலையும். போலீஸ் போய் அந்த கரூர் மாவட்ட செயலாளர் கைது செஞ்ச உடனே தான் அடடா இந்த கட்சிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் கூட இருக்கான் போல இருக்க அப்படின்னு பொதுமக்களுக்கு அப்புறம் தான் தெரியும். காவல்துறை தான் மாவட்ட செயலாளர் அறிமுகப்படுத்துகிறாங்க, vijay அறிமுகப்படுத்துகிறார். அப்புறம் அவர் மனைவி என்ன சொல்லுது, மதியழகனுடைய கரூர் மாவட்ட செயலாளருடைய மனைவி, அவனுக்கு ஒன்றுமே தெரியாது, அவன் சினிமா தான் பார்ப்பான், அவனுக்கு எதுவுமே தெரியாது, அவனை கூட்டிகிட்டு போயிட்டாங்க அவர் சொல்லுது. அப்படின்னா நிர்வாக ரீதியாக ஒரு கட்டமைப்பு இல்லை. ஒரு வலுவான கட்டமைப்பு இருந்திருந்தால் இதை விட பெரிய கூட்டம் வந்திருந்தாலும் எந்த அசம்பாவிதம் நிகழாது. ஒழுங்கு செய்ய தவறியதனால விஜய்க்கு மட்டும் ஓய்வு பாதுகாப்பு, மக்களுக்கு என்ன பாதுகாப்பு? மக்களுக்கு ஒரு குடிநீர் கூட கொடுக்கல. நேராக வந்து இதுதான் நெரிசல் மரணத்தில் சாகிறது ஒன்று தான் வழிங்கிற மாதிரி இவர்களுடைய தவறை மறைப்பதற்கு, ஆடத் தெரியாதவர் தெருக்கோணலாக இருக்குன்னு சொல்றது மாதிரி தங்கள் தவறுகளை மறைப்பதற்கு ஆளுங்கட்சி மீதும் காவல்துறையின் மீதும் பழி போட்டு தன்னை தப்பிக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் இதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் மன்றத்தில் vijay தப்பிக்க முடியாது.
இந்த கரூர் சம்பவம் வழக்கு வந்து சிபிஐக்கு வந்து மாற்றப்பட்டிருக்கு. இப்போ சிபிஐக்கு மாற்றப்பட்டதுனால கண்டிப்பாக வந்து நீதி வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு தவெக தரப்புல இருந்தா இருக்கட்டும், இல்லை vijay அவர்களுடைய அந்த ட்விட்டர் பேஜாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கு. இப்போ சிபிஐக்கு போனதுனால இந்த வழக்கு வந்து மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, இது ஒரு காமெடியான விஷயம். சிபிஐயால் தீர்க்க முடியாத பல வழக்குகள் இருக்கு. சாத்தான்குளம் வழக்கு சிபிஐ தான் விசாரிக்கிறது. நிறைய வழக்குகளை சிபிஐ விசாரிக்கிறது. திருச்சி KN நேருடைய தம்பி படுகொலையே, ராமஜெயம் படுகொலையே சிபிஐ தான் விசாரிக்க. எவன் கணி செஞ்சான்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. சிபிஐ விசாரணையில் பல விஷயங்கள் இருக்கிறது. எல்லா விசாரணையிலுமே தீர்க்கப்பட முடியாத இடத்தை நோக்கி தான் சிபிஐ இருக்குது. அது காரணம் அவங்களுக்கு ஆட்பற்றாக்குறை இருக்கிறது, போதாமை இருக்கிறது, அவங்களுக்கு ஹியூமன் சோர்ஸ் கம்மின்னு அவங்களே சொல்கிறாங்க. என்ன அதாவது மாநில அரசின் விசாரணை மையத்திற்கு பயந்து கொண்டு மத்திய அரசாங்கத்தின் விசாரணை மையத்துக்கு திசை மாறி போயிருக்காங்க. இப்போ இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறதுனா, லோக்கல் ஸ்டேஷனில் என்னை விசாரிக்கக்கூடாது, எஸ்பி ஆஃபீஸில் வச்சு என்னை விசாரிக்க சொன்னால் அவர் குற்றமற்றவராயிருவாரா? ஒரு விசாரணை முறையிலேருந்து இன்னொரு விசாரணை முறைக்கு போயிருக்காங்க. சிபிஐ விசாரணைக்கு போனால் என்ன ஆகும்? இப்போ லாலு பிரசாத் யாதவ் வந்து 2004 2009 ரயில்வே மினிஸ்டராக இருந்தார். அப்போ ஐஆர்டிசிக்கு வந்து ஒரு இது கொடுத்தாரு, டெண்டர் கொடுத்தாரு. அதில் ஒரு முறைகேடு நடந்துருச்சுன்னு ஒரு சிபிஐ வழக்கு பதிவு பண்ணாங்க. எப்போ பதிவு பண்ணாங்க? 2017. அந்த வழக்கு வாட்டுக்கு தூங்கிட்டு கிடந்துச்சு. பீகாரில் எலெக்ஷன் அறிவிச்சாங்க. தேஜஸ்வி யாதவ் தான் சிஎம் ஆவார் அப்படின்னு சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு சொல்லுது. உடனே என்ன பண்ணிட்டான், வழக்கை தூசு தட்டி நீதிமன்றத்தில் ராப்ரி தேவி, லாலு பிரசாத் யாதவ், தேஜஸ்வி யாதவ் எல்லாரையும் கோர்ட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்றாங்கல்ல. அப்போ 2004 நடந்த அந்த காலகட்டத்தில் நடந்த தவறுக்கு 2025 20 வருடம் கழித்து வழக்கு விசாரணை வரும்னா இந்த கரூர் நெரிசல் மரண வழக்கை வைத்துக்கொண்டு சிபிஐ விசாரணையை வைத்துக்கொண்டு எவ்வளவு காலத்துக்கு vijay மிரட்டப்படுவார்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
நீதி வெல்லும்னா இது என்ன அர்த்தம்? அது காமெடியா இருக்கா இல்லையா? நீ விசாரணை தானே மாறி இருக்கிறது. விசாரித்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்களா? vijay குற்றமற்றவர், நெரிசல் மரணத்திற்கு அவர் காரணம் இல்லை அப்படின்னு வந்து தீர்ப்பு வழங்கலையே யாரும். சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி இவரை குறித்து வந்து கிளிகிளின்னு கிழிச்சிட்டாரு. விஜய்க்கு தலைமை பண்பு இல்லைங்கிற வரைக்கும் சொல்லிட்டாரு. இப்போ சிபிஐ மட்டும் என்ன வர பாராட்டுமா? நெரிசல் மரணத்தை நிகழ்த்திய விஜய்க்கு வந்து நாங்கள் வந்து வாழ்த்து தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்ல போறாங்களா? அவங்களும் விசாரணையின் மூலமாக இவரை நெருக்கடிக்கு தானே ஆளாக்குவாங்க. அதனால இது வந்து முடிவுக்கு வந்து விட்டதாக எப்படி கருத முடியும்? என்ன அசராகாருக்கு விசாரிச்சிருந்தா 3 மாசத்துல அறிக்கை தாக்கல் பண்ணியிருப்பாங்க. அறிக்கை தாக்கல் பண்ணியிருந்தா அவர் வந்து தேர்தலை சந்திக்க முடியாத சிக்கல் ஏற்படும். சிபிஐ வாய்தா போட்டுக்கிட்டே இருப்பான். எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் விஜயினுடைய இமேஜ் டேமேஜ் ஆகாமல் பாதுகாக்கணும். அதுக்கு தான் அவங்க விரும்பியிருக்காங்களே தவிர பாஜகவின் கட்டுப்பாட்டுக்குள் தவெக போய்விடுங்கிற ஒரு மிகப்பெரிய அச்சம் இருக்கிறது. ஆனால் மாநில அரசு தந்திரமாக இதை அவர்கள் பக்கம் நகர்த்தி விட்டுருக்கான். ஏன்னா ஒருவேளை vijay கைது செய்யப்பட்டிருந்தா, ஒருவேளை ஆதவ் அர்ஜுனாவோ புஸ்ஸி ஆனந்தோ கைது செய்யப்பட்டிருந்தா தவெகவை பழி வாங்குகிறார்கள்னு அவன் கத்துவான். அதனால யாரையுமே கைது செய்யலை. நீதிமன்ற விசாரணைக்கு மட்டும் உத்தரவு போட்டுட்டு அமைதியாக இருந்துட்டாங்க. இப்போ சிபிஐ வந்து நாளைக்கு கைது செஞ்சால் என்ன செய்வாங்க? திமுக எங்களை பழி வாங்குன்னு சொல்ல முடியுமா? சிபிஐ வந்து யாரை வந்து இவரை கைது செய்து, புஸ்ஸி ஆனந்தை கைது செய்து, ஆதவ் அர்ஜுனா தான் குற்றவாளின்னு சொல்லுது, vijay வந்து முதன்மை குற்றவாளின்னு ஒரு தீர்ப்பு சொல்லுது சிபிஐ. அப்போ தமிழ்நாடு அரசுக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது. திமுக சொல்லும் இது எங்கே சம்மந்தப்பட்டது இல்லை. அதனால் திமுக தப்பி விட்டது. தவெகவினுடைய பழி சொல்லுக்கு ஆளாகாமல் திமுக தப்பி விட்டது. பாஜக போய் தவெக மாட்டிக்கிருச்சு. இந்த சிபிஐ வழக்குக்கு போனதன் மூலமாக மத்திய அரசாங்கத்தினுடைய விசாரணை வளையத்துக்குள்ள vijay சிக்குகிறார். அதன் மூலமாக தவெக பாஜகவிற்கு அடிபணிய வேண்டிய ஒரு நிலைமை வந்திருக்கிறது. அரசியல் ரீதியாக தவெக இனி தனித்து செயல்பட முடியாது. இந்த வழக்கை காட்டி தீர்ப்பு இப்படி வந்துவிடும் என்கிற அச்சுறுத்தலை காட்டி இவர்கள் அடிபணிய வைப்பார்கள். எப்படி டெல்லிக்கு போய் அமித்ஷாவை பார்த்துவிட்டு பாஜக கூட்டணி என்று வந்து எடப்பாடி அறிவித்தாரோ அது மாதிரி அடிக்கடி டெல்லிக்கு போக வேண்டி வரும். டெல்லியினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய விசாரணைக்கு போய் அங்கே போய் கைகட்டி நிற்கணும், அவ்வளோதான். அதனால இங்கு ஒரு மாநில அரசியலோடு நீ இணக்கமாக போய் கூட இந்த வழக்கை வந்து இல்லாமல் செய்திருக்க முடியும். பொது மன்னிப்பு கேட்டிருந்தால் மக்களே விட்டிருப்பான். நான் தப்பே செய்யலை, இது சதி திட்டம் தான் நடந்துச்சு என்று பொய்யான ஒரு காரணத்தை சொல்வதன் மூலமாக தவெக டேமேஜ் ஆயிடுச்சு. பொதுமக்கள் ஒரு நாளும் மன்னிக்க மாட்டார்கள். 40 வயது கடந்தவர்கள் யாரும் தவெகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்க. 6.5 கோடி வாக்காளர்களில் 6 கோடி பேர் தவெகவுக்கு எதிராக இருப்பாங்க. அதனால் இது ஒரு சிக்கலான இடத்துல போய் மாட்டிக்கிட்டார். இதுக்கு வந்து பேய்க்கு பயந்து பிசாசிட்ட மாட்டுற கதை தான் அது. இங்கே தப்பிச்சிட்டதான் அவர் நினைக்கிறார். அதை விட ஒரு மோசமான விசாரணை மையத்திலே vijay மாட்டிக்கொண்டு விட்டார்.